ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த இன்னைக்கு எனக்கு நாலு சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாவளா? எப்பா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. இந்த உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே வெயில் காடாக, நான் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் செம வெயில் அடிக்கின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மழைனா மழை, அப்படியே ஒரு மழை, காற்றும் மழையுமா அடிச்சுக்கிட்டு கிடந்ததா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியில் கால் வைக்க முடியாது, வாசலில் கால் வச்சா பூக்குழி இறங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தீ கொதிக்க மாதிரி கொதிக்கி பார்த்துக்கிடுங்க. அந்த மாதிரி வெயில் அடிக்கா. நான் நினச்சேன் என்ன இந்த வெயில் மழையை மாற்றி மாற்றி அடிக்கி, ஒரு வேளை ஒரு உடம்பு சூட்டாக்கிருமா இல்லைன்னா குளிர்ச்சி ஆக்கிருமா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தான் காலையில் நேற்று காலையில் எந்திரிச்சேன் பார்த்துக்கிடுங்க. தும்மல்னா தும்மல் ஒரு இருபது தும்மல் இருக்கும், நச்சி நச்சின்னு விழுந்துக்கிட்டு கிடக்கு. அப்புறம் பார்த்தா மூக்குலேருந்து ஒரே தண்ணியாக ஒழுகுது. அப்புறம் என்ன செய்ய, மூக்கில் தண்ணி ஒழுகுந்தானே தும்மல் விழுந்தானே, என்ன செஞ்சாலும் நம்ம தானே சோத்தை பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துண்டில் மூக்கை பிடிச்சிட்டு அப்படியே சோத்தை பொங்கி வேலையும் பார்த்துட்டேன் பார்த்துக்கிடுங்க நேற்று ஃபுல்லாக. இந்த வேலைனா வேலை, அந்த பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ அப்பா சே, இந்த இந்த என்னெல்லாமோ போட்டி வைக்காங்களா, பெசாட்டி இந்த குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் அந்த பாத்திரம் கழுவுறத போட்டி வைக்கலாம்ல, அப்படியே அழகாக கழுவி கவுத்தி விடுவாங்க பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அவ்வளோ ட்ரைனிங் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி இருக்குது பார்த்துக்கிடுங்க பாத்திரம் கழுவுறதுல. இருந்த கழுவி முடித்து எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு படுத்துருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஒரே மூக்கு அடைச்சிக்கிட்டு திறக்கவே இல்லை. இந்த இடது பக்கம் படுத்தா வலது பக்கம் அடைக்கி, வலது பக்கம் படுத்தா இடது பக்கம் அடைக்கி, மூக்கு அடைச்சுனா அடைச்சி அப்படியே ஒரு அடைச்சிக்கிட்டு அடக்கு. நான் தூங்கவும் முடியல, நேராக படுத்தா ரெண்டு மூக்கும் அடைச்சிக்கிடுது. என்ன தான் செய்ய, எங்கள் வீட்டிலலாம் அந்த விக்ஸு அந்த ஜண்டு பாம்லாம் வாங்குறது பழக்கம் கிடையாது பார்த்துக்கிடுங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த சூடத்தையும் மஞ்சளையும் காய்ச்சி தான் வச்சுருப்பேனா, அதை தான் சரி இந்த பிள்ளைகளுக்கு என்ன இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்க நோய்க்கு ஒரே மருந்து வச்சு குணமாகணுன்ட்டு. அந்த மாதிரி என்ன பண்ணுவேன், அதை வேற காய்ச்சி வச்சுருப்பேனா. இந்த எங்கள் வீட்டில் தலை வலிக்குனாலும் நான் அதை தான் தேய்ப்பேன், திடீர்னு கால் வலிக்குனாலும் அதை தான் தேய்ப்பேன், கை கால் வலிக்குன்னா பிள்ளைகள் சொன்னாலும் சரி அவிய சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் அந்த அதை தான் தேய்ச்சி விட்ருவேன் பார்த்துக்கிடுங்க. நமக்கு இப்போ திடீர்னு நமக்கு ஒன்று வந்துட்டு பார்த்தீங்களா, மூக்கு அடைச்சிக்கிட்டா சரி மூக்கு அடைச்சிக்கிட்டு அதையாவது தேய்ப்போம்னு சொல்லிட்டு நைட்டு தேய்ச்சேன்னா தொண்டையில் மூக்குலலாம் தேய்ச்சேன், தொண்டை வலி கொஞ்சம் பரவாயில்லாம ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. ஆனால் மூக்கு அடைப்பு சரியாகவே ஆகலை. நானும் இந்த பக்கம் பெறதே அந்த பக்கம் பெறதே மணியை பார்க்கேன், பத்தாவது பதினொன்றாவது அம்மா பன்னெண்டாவது ஒன்றாவது ரெண்டாவது, என்ன நாளை காலைல நம்ம தானே சோத்தை பொங்கணும், பிள்ளைகளுக்கு சோத்தை கட்டி கொடுக்கணும், அவிகளுக்கு சோத்தை கட்டி கொடுக்கணும், இப்படி முழிச்சிக்கிட்டு இருந்தால் நம்ம எப்படி தூங்குதுன்ட்டு ஒரே கவலையாக ஆகிப்போச்சு. ஆனால் தூக்கம் வந்து தொலைய மாட்டேங்களா. இந்த தூக்கம் இல்லாததுக்கு அதுக்கும் நமக்கு இந்த பிறந்ததுலேருந்து இப்போ வளர்ந்தது வரைக்கும் உள்ள பழைய நினைவுகள் வேறு நடுவில் நடுவில் வந்துடுது. ஏன்னா தூக்கம் இல்லாமல் கிடந்தா நம்ம பொம்பளைகளுக்கு அதான பிரச்சனை பார்த்துக்கிட்டீங்களா, எதையாவது யோசிச்சுட்டு கிடக்கப்பமா அப்படியே வந்துடுது. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு சரி இந்த மூக்கு வழியாக மூச்சு விட முடியாமல் வாய் வழியாக வாய் வழியாக மூச்சு விட்டுட்டு இருந்தேன்னா வாய்லாம் காஞ்சி போச்சு, உதடெல்லாம் காஞ்சி போச்சு. எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரையும் படுக்கையுமா இருந்துச்சா. சரி வெந்நியாவது போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி இருக்கும் போய் அடுப்பில் போய் டப்பு டப்புன்னு அடுப்பை பற்ற வைக்கேன். இந்த பேய் கூட என்ன செஞ்சுருக்கோம், ஒலாத்திட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம் புள்ளி இருக்குது, ஒரு நாதி சவுண்டு இல்லை. அப்போ நான் தீ பற்ற வைக்க சவுண்டு தான் இருக்கா. அந்த சவுண்டில் என்ன செஞ்சேன், வெந்நியை போட்டு லைட்டாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்தேன். சரி, நான் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் மணியை பார்த்தேன் பார்த்தீங்களா. சரி இப்போவும் மணியை பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். மணி ஒரு ரெண்டு பத்து இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த வெந்நீரில் தூக்கம் வந்துச்சா இல்லை லேட் ஆகிட்டுன்னு தூக்கம் வந்துச்சா என்னன்னு தெரியல. மூக்கு அடைச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் திருப்பி தூங்கிட்டேன்னா திருப்பி முழிச்சு பார்த்தா மணி ஏழு. திருப்பியும் வேலை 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 வேலைன்னு திருப்பியும் அதே வேலை தான். நம்ம காலையில் எழுந்துச்சி நமக்கு நைட்டு தூக்கம் இல்லைன்னா என்ன, மூக்கு அடைச்சா என்ன, எதை அடைச்சா என்ன, நம்ம தான் நம்ம வேலையை பார்க்கணும். திருப்பி வேலை மேலே வேலைன்னு நம்மளும் வேலையை ஆரம்பிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க.